அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் சிங்கிகுளம் அதுக்கு அருகாமையில் ஒரு 50 அடி ஆழம் கிணத்துக்காக ஒரு 1HP solar water pump இன்ஸ்டாலேஷனுக்காக வந்திருக்கிறோம். எதனால் கிணத்துல வந்து 1HP solar system அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப குறைவான விவசாய நிலம் இருக்கக்கூடியதான விவசாய இடங்களுக்கு பொதுவாக கிணத்துல இருந்து 1HP சிஸ்டம்ன்றது சூட்டபுளாக இருக்கும். இன்றைக்கி நல்ல மழை வரக்கூடிய தருணமாக தான் இருக்குது. இருந்தாலும் எங்களோட இன்ஸ்டாலேஷன் பணியை கம்ப்ளீட் பண்ணோம். ஒரு 1.3 கிலோவாட்டுக்கு சோலார் பேனல் மவுண்ட் பண்ணியிருக்கிறோம். ஒரு 1HPக்கான வாட்டர் பம்ப் சிஸ்டம், 2 இன்ச்சுக்கான டெலிவரி. ஸோ ரொம்ப ரொம்ப குறைவான சன்லைட் பவர்லேயும் ஒரு 2 இன்ச்சுக்கான அவுட்புட் வந்துட்டுருக்கு. ஸோ இதை விட நல்ல ஃபோர்ஸான டெலிவரி வந்து இந்த 2 இன்ச்சு டெலிவரியாக இருக்கும். நல்ல வெயில் நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாக கிணறு தான் இருக்குது, ஆனால் ரொம்ப குறைவான விவசாய நிலம், ஆடு மாடுக்கு தேவையான தீவன பயிர் தான் போடுறோம். இது மாதிரி குறைவான விவசாய தேவை இருக்கக்கூடிய, தண்ணீர் தேவை இருக்கக்கூடிய விவசாய லேண்டுக்கு 1HP solar water pump system கிணத்துக்கு கூட நம்ம பண்ணி கொடுக்குறோம். இந்த இடத்துல 1HP கிணத்துக்காக அமைச்சு கொடுத்துருக்கோம். திருநெல்வேலி மாவட்டத்தில் அமைச்சு கொடுத்துருக்கோம். இதுபோல் உங்கள் விவசாய இடத்துக்கும் அமைக்கணும்னா தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.